இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் தந்தை ஜீவா போல் அமதி அடிகளார் அவர்களே, விழா நாயகியாக இங்கே வீற்றிருக்கும் குளோரியா ரூபன் ஆண்டன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்திருக்கும் முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே, அருட்தந்தை கலாநிதி ரூபன் மரியாம்பிள்ளை அவர்களே, ஏனைய அருட்தந்தையர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறி நிற்கின்றேன். எனக்கும் குளோரியா ரூபன் ஆண்டனுக்கும் உள்ள தொடர்பு, நான் ஏன் இங்கே நிற்கிறேன் என்று சொன்னால், சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜில் இவர் படிப்பிச்சுவார். நான் அந்த நேரம் அதிபராக இருக்கவில்லை. ஆனால் இவர் அங்கே ஆற்றின பணிக்கு நன்றி சொல்லும் முகமாகத்தான் நான் இங்கே வந்து நிற்கின்றேன். இந்த திருவருள் இயேசு அந்தாதி என்ற புத்தகத்தை இவர் வெளியிடுவதையிட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அர்த்தத்தை எங்களுக்கு விளக்கிய முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் அவருக்கும் உங்களுடைய நன்றியும் பாராட்டும். சிறு வயதிலிருந்தே Catholic மதத்திலே ஆர்வம் கொண்டு வெவ்வேறு பணிகளை எல்லாம் செய்து இப்பொழுது சுவிட்சர்லாந்து Catholic தமிழ் பணியகத்திலே பணியாற்றி கொண்டிருந்து கொண்டும் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டும் மிக கஷ்டமான இந்த நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். எனது பாராட்டுக்கள் அவருக்கு. சொல்வார்கள், behind every successful man stands a woman. நான் மாற்றி சொல்ல போகிறேன், behind every successful woman stands a man. That is, இவருடைய கணவன் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியவர். ஏனென்றால் இந்தளவும் அவர் செய்வதற்கு சுதந்திரத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, உற்சாகமூட்டி வளர்த்தமைக்கும் நான் நன்றி கூறுகின்றேன். இந்த கவியரசர் கண்ணதாசனின் புத்தகம் இயேசு காவியம், இங்கே இவர் படைத்திருப்பது இயேசு அந்தாதி. இன்னும் இவர் வளர்ந்து பல்வேறு துறைகளிலே தனது ஆர்வத்தை செலுத்தி பணியாற்ற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்து நிற்கின்றேன். இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இந்த புத்தகத்தை இங்கே வெளியிடுவதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். துரதிருஷ்டமாக இன்று குருக்கள் வர முடியாது வெள்ளிக்கிழமை பின்னேரம். ஆனால் வந்திருந்தால் இதிலிருந்து அவர்கள் நிச்சயமாக பலன் அடைந்திருப்பார்கள். இருந்தும் துணிந்து இந்த செயலில் ஈடுபட்டு பல பணிகளில் ஈடுபட்டாலும் இந்த எழுத்து வேலைகளிலே ஊக்கமாக இருந்து வந்தமைக்கு நான் நன்றியும் பாராட்டும் சொல்கின்றேன். ஏனென்றால் எனது கலாநிதி பட்டம் முடிய என்னிடம் கேட்டவர்கள் லண்டன் பல்கலைக்கழகத்திலே 3 விரிவுரையாளர்கள் தான் இருந்து அதை பார்த்தவர்கள், ப்ரொஃபஸர்ஸ். இதை எப்போ பப்ளிஷ் பண்ணுவீர்கள்? நான் சொன்னேன், தெரியாது, நான் வசதி வரைக்குள்ள செய்வேன். இன்று வரை நான் செய்யவில்லை. ஆனால் அதை என்னோட உத்தரவோடு இன்டர்நெட்டில் போட்டு சவுதாம்ப்டன் யூனிவர்சிட்டியில் பலர் எடுத்து வாசிச்சிருக்கிறார்கள். பலர் எனக்கு ஃபோன் பண்ணி சில கேள்விகள் கேட்டு என்ன விளக்கம் வேண்டும் சொல்லியிருக்கிறார். அப்படியாக ஒரு புத்தகத்தை எழுதினால் அது ஒரு பெரிய ஒரு ஆர்வமிக்கிறது. நான் என்ன விஷயம் என்று சொன்னால், கத்தோலிக்க கல்வி பிரிட்டிஷ் காலத்திலே சில விதமாக 100 ஆண்டுகள் அவர்கள் வந்து செய்த நேரத்திலே என்ன மாதிரி வளர்ந்தது, பின்புலத்திலே போர்த்துகேயர் காலம், டச் பீரியட், அது பிறகு வந்து துவங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு கத்தோலிக்க கல்வி வளர்ந்தது, பிரச்சனைகள் என்ன என்றெல்லாம் வேறொருவரும் அது செய்யலை. அதை பப்ளிஷ் பண்ணால் நல்லாக இருக்கும் என்று எல்லோரும் சொல்லுகின்றார்கள். ஆனால் இப்போ நான் செய்ய முடியாது. ஆனால் இவர் ரூபா ஆண்டனி இதை செய்தமைக்கு எனக்கு உண்மையாகவே பெருமைப்படுகின்றேன். பல புத்தக வெளியீடுகளில் வந்த பொழுது நான் நடுகலன்னு சொல்கிறது, இந்த ஆர்வம் எங்களுக்கு தேவை. வாசிக்கிற ஆர்வமே போயிட்டு இந்த டிவி இதழ் வந்து மாணவர்கள் வாசிப்பதில்லை. ஆனால் இருந்தும் இவற்றை வாசித்து தான் சிலர் சொல்வார்கள். நான் பார்த்துருக்கிறேன், இங்கிலீஷில் நவல் படத்தை பார்த்துட்டு வந்து அந்த நவலை வாசித்தா நாவலை அதில் வர டேஸ்ட் படத்தில் இல்லை. ஏனென்றால் வாசிக்கின்ற பொழுது நீங்கள் சுவைத்து கனவில் அந்த இதை நினைப்பீர்கள், இமேஜின் பண்ணி பார்க்குறது என்ன நடக்குதான்னு. இங்கே எல்லாம் அப்படியே திரையில் வருது, சிந்தனைக்கு இல்லை. அதே மாதிரி தான் கிரிக்கெட் விளையாடக்குள்ள ரேடியோவில் காமெண்ட்ரி சொன்னால் நாங்களெல்லாம் இமேஜின் பண்ணோம் எந்த இதுக்கெல்லாம் ஷார்ட் போகுதுன்னு சொல்லி, எவ்வளோ கஷ்டம். ஆனால் இப்போ டிவியில் பார்த்துட்டு அடுத்த பால் போடும் வரை பேப்பரை பார்க்குறோம். இதனால் எங்களோட ஷார்ப்னஸ் எல்லாம் குறைந்து போகின்றது. எனவே இதை எழுதி நமக்கு தந்த திருமதி குளோரியா ரூபன் ஆண்டன் அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். இங்கே முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் சொன்ன மாதிரி நமது நாட்டிலேயும் சமய பணி இல்லாமல் தமிழ் பணி செய்த தனிநாயகம் அடிகளார், தாவீது அடிகளார் இருக்கின்றார்கள். அதே மாதிரி இசையியல் நாடகத்துக்கு உரு கொடுத்தவர் தான் மறைந்த முனைவர் மரிய சேவியர். இப்படியாக அவர் கலை தூது செய்து அதனூடாக தமிழை வளர்த்தவர், சமயத்தையும் வளர்த்தவர். அவரை நாங்கள் அன்போடு இந்த நேரத்தில் நினைவு கூறி இந்த மண்டபத்திலே தொடர்ந்தும் திருமதி ரூபா அன்டன் பல்வேறு நூல்களை தந்து நம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை வேண்டி அவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.